வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர modi மாலத்தீவில் இறங்கும் காட்சிகளை பார்க்கிறோம். மாலத்தீவின் அதிபர் முகமது மொய்சு நேரடியாக வந்து பிரதமர் modi யை வரவேற்றுள்ளார். கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாம் அனைவருக்குமே நினைவிருக்கும். india அவுட் பிரச்சாரத்தின் மூலம் மாலத்தீவில் அதிகாரத்திற்கு வந்த முகமது மொய்சு அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான உறவு மிகவும் மோசமாக இருந்தது தெரிந்த விஷயம்தான். மொய்சுவின் அமைச்சரவையில் இரு அமைச்சர்கள் இந்தியர்களையும் லட்சத்தீவு வாசிகளையும் நரேந்திர modi யையும் அவமதிக்கும் வகையில் சில அறிக்கைகளும் பதிவு வெளியிட்டனர். அதனால் பெரிய விவாதங்கள் உருவானது. இந்தியாவின் பக்கமிருந்து கடுமையான எதிர்ப்புகள் வெளியாகின. அவ்வாறு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவு மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. வங்கதேசம் இந்தியா இடையே இப்போது இருக்கும் அந்த நிலைக்கு சென்றிருந்தது இந்தியா மாலத்தீவு இடையேயான பிரச்சினை. இந்தியர்கள் மாலத்தீவுக்கு செல்வதை நிறுத்தினார்கள். ஏற்கனவே திட்டமிட்டிருந்தவர்களும் அவர்களது பயணங்களை ரத்து செய்தார்கள். அவ்வாறு பெரிய பிரச்சனைகள் நிலவின இரு நாடுகளுக்கும் இடையே. இறுதியில் தமது அமைச்சர்களை அதிபர் மொய்சு அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு இந்தியாவின் பிரதமர் நரேந்திர modi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அதிகாரத்திற்கு மூன்றாவது முறையாக வந்தபோது அவரது பதவி பிரமாண விழாவில் முகமது மொய்சு கலந்து கொண்டிருந்தார். இப்போது இந்திய பிரதமர் நரேந்திர modi மாலத்தீவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு அவரை நேரடியாக சென்று வரவேற்றது முகமது மொய்சு தான். எந்த மொய்சு தெரியுமா? டி ஷர்ட் அணிந்து அதில் india அவுட் பிரச்சாரம் செய்த அதே முகமது மொய்சு தான் இப்போது பிரதமரை நேரடியாக சென்று வரவேற்றுள்ளார். இந்தியாவுக்கு எதிரி என்று நாம் கேள்விப்பட்ட அதே முகமது மொய்சு சீனா மற்றும் துருக்கியுடன் உறவை மேம்படுத்தி இந்தியாவுடன் இடைவெளியை ஏற்படுத்த முயன்ற அதே முகமது மொய்சு. மாலத்தீவு இந்தியாவின் முன் மண்டியிட்டது என்று நாம் எந்த வகையிலும் இப்போது சொல்லவில்லை. காரணம், மாலத்தீவு மிகவும் சிறிய ஒரு நாடாகும். நமது நாட்டின் ஒரு மாவட்டத்தின் அளவு கூட பெரியதல்ல அந்த நாடு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நாடுகளின் முன் நாம் பலத்தை காட்ட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் மாலத்தீவு மற்றும் இந்தியாவிற்கு இடையேயான உறவு எந்த நிலையில் இருந்தது, அங்கிருந்து இப்போது எங்கே வந்துள்ளது என்பதைத்தான் நாம் இந்த காணொலியில் சொல்ல முயற்சிக்கிறோம். அதை ராஜதந்திர உறவில் இந்தியாவின் மிகச்சிறந்த நிகழ்வுகளில் ஒன்றாக நாம் பார்க்கலாம். ஏனென்றால் ராஜதந்திர மட்டத்தில் இந்தியா எப்படி தலையிடுகிறது, எப்படி செயலாற்றுகிறது என்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. அதாவது புவியியல் அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை, நிரந்தர நண்பர்களும் இல்லை. நிரந்தரமான நலன் சார்ந்த நோக்கங்கள் தான் எப்போதும் இருக்கும் என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை முகமது மொய்சுவுடன் எந்த தனிப்பட்ட விரோதமும் இந்தியாவிற்கு இல்லை. முகமது மொய்சு இந்தியாவிற்கு எதிராக சென்றால் நாமும் அவருக்கு எதிராக செல்வோம். மாலத்தீவு இந்தியாவிற்கு எதிராக சென்றால் நாமும் செல்வோம். மாலத்தீவு நம்முடன் நட்பாக இருக்க விரும்பினால் நாமும் கை கொடுப்போம். நமது நலன்கள் தான் அங்கு முக்கியமாகும். இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக மாலத்தீவு செயல்படாவிட்டால் மாலத்தீவிற்கு எதிராக நாமும் செயல்பட மாட்டோம். சமீபத்திய காலத்தில் மாலத்தீவு துருக்கி மற்றும் சீனாவை அதிகம் நாடுவதில் இருந்து மெதுவாக விலகி நிற்கிறது. இந்தியாவை கோபப்படுத்தும் வகையில் மாலத்தீவு இனி நடந்து கொள்ளாது. ஏனென்றால் மாலத்தீவு, இலங்கை மற்றும் வங்கதேசமெல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா பழைய இந்தியா அல்ல.
நாம் இதை சொல்வதற்கு காரணம், பழைய india பல விஷயங்களை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கும். ஆனால் இன்றைய india அப்படி அல்ல. இன்றைய india எதிர்வினையாற்றும் இந்தியாவாகும். பழைய india காந்தி சொன்னது போல் அகிம்சை வழியில் செயல்பட்டது பெரும்பாலும் சகித்துக் கொள்ளும். நாம் போர் செய்தது எல்லாம் வேறு வழியில்லாத நிலையில்தான். ஆனால் பல சமயங்களில் சிறிய சிறிய விஷயங்களை தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்கவில்லை பழைய india. இந்தியாவுக்கு அப்போதும் திறன் இருக்கவே செய்தது, முடியாததால் அவ்வாறு சகித்துக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் இன்று india அப்படியெல்லாம் வெறுமனே விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. modi வந்த பிறகு இந்தியாவின் அந்த பலம் ஒரு மடங்கு அதிகரித்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. அதனால் தான் இந்தியாவுடன் விளையாட முயன்றால் எதிர்வினை மிக மோசமானதாக இருக்கும், india சும்மா இருக்காது என்ற எண்ணம் இன்று அனைவருக்குமே உள்ளது. அதனால் தான் இலங்கை ஒதுங்கி நேரானது இந்தியாவை சீண்டாத விதத்தில் நடந்து கொள்கிறது. இலங்கையில் கம்யூனிஸ்ட் கருத்துக்களை பின்பற்றும் ஒருவர்தான் அதிபராக இருக்கிறார். ஆனால் அவர் india மற்றும் சீனாவுக்கு இடையே ஒரு சாண்ட்விச்சாக மாட்டோம் என்று தெளிவாக கூறியுள்ளார். அதாவது அவர் இந்தியாவையும் சீனாவையும் சமமாக நடத்த முயற்சிக்கிறார். சீனாவின் செல்வாக்கை இலங்கையில் குறைக்கவும் இந்தியாவை கோபப்படுத்தும் வகையில் சீனாவுடன் உறவு வைத்துக் கொள்ளாமலும் இருக்க முயற்சிக்கிறார் தற்போதைய இலங்கை அதிபர். அதனால் தான் சீனாவின் பல விஷயங்கள் இப்போது அங்கு நடக்கவில்லை. இப்போது அதேதான் மாலத்தீவும் செய்கிறது. இந்தியாவை கோபப்படுத்த இப்போது மாலத்தீவு தயாராக இல்லை. நட்புடன் உறவாடிவிட்டால் india எந்த பிரச்சனையும் செய்யாது என்று புரிந்து கொண்டுள்ளார்கள் மாலத்தீவியர்கள். என்னவானாலும் இது மிகப்பெரிய மாற்றம்தான். இந்திய பிரதமர் மாலத்தீவுக்கு செல்கிறார். ஜனாதிபதி நேரடியாக வந்து சிவப்பு கம்பளம் விரித்து அவரை வரவேற்கிறார். இது india மாலத்தீவு உறவு மேலும் மேம்படுவதற்கான அடையாளம்தான். ராஜதந்திர மட்டத்தில் ஒரு பெரிய வெற்றியாக நிச்சயம் இதை பார்க்க வேண்டும். மாலத்தீவு ஒரு சிறிய நாடுதான். நாம் அவர்களுடன் சண்டை போடவோ ஒப்பிட்டு பார்க்கவோ எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இந்தியாவின் பிரதமரை அனைத்து மரியாதையுடன் அவர்கள் வரவேற்றுள்ளார்கள். அவருக்கு அனைத்து மரியாதையும் கொடுத்து மிகவும் உற்சாகமான வரவேற்பை அளித்துள்ளது மாலத்தீவு. அவர்களுக்கு தெரியும், இது பழைய india அல்ல, புதிய பாரதம் என்று. ஜெய்ஹிந்த்.